உலகத்தில் உள்ள ஜாதி மேத மத பேதம் இல்லாமல் அஹ், அனைவருக்கும் இறை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஹ், ஏசப்பா இந்த நாளை நமக்கு அதிகாலை வேளையிலே சந்தோஷமாய் தந்திருக்கிறார். ஸோ இந்த நாளில் அஹ், சிறப்பான ஒரு அஹ், விளக்கம். அஹ், அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் யாரை கைவிட மாட்டார் அப்படின்னு ஒரு அஹ், விளக்கம். ஸோ நீ மனந்தம் திரும்பி, அதாவது மனம் மாறி அஹ், கர்த்தரை கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிவானா அப்ப கீழ்ப்படிவாயானால் கர்த்தர் இரக்கமுள்ளவராய் இருப்பதால் கைவிட மாட்டார். அதுக்கு விளக்கமாக உபாவ உபாகமம் அஹ், நான்காம் அதிகாரம் முப்பதாவது வசனம், முப்பத்தி ஒன்றாவது வசனம். அஹ், அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீதி செய்கிற நீதிமான்களை கர்த்தர் கைவிட மாட்டார். அது வேதத்தில் நிறைய இடத்துல கொடுத்துருக்காங்க. நீதிமான், ஆஹ் ஏ- கர்த்தர் நமக்காக சிலுவையில் மரித்த காரியத்தில் நம்ம நம்ம அவர் பாவமானார், நம்மளை அவர் நீதிமானை ஆக்கிட்டார். அப்படி ஒரு விளக்கம் இருக்குது. ஸோ அப்போ சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்து ஒம்பது, சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி ஐந்து, அதில் நீதிமான்களை குறித்து அஹ், கர்த்தர் கொடுத்துருக்கிறார். கர்த்தர் தமது பரிசுத்தவான்களை கைவிட மாட்டார். அது என்ன அப்படின்னா, சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, கர்த்தரை தேடுகிறவர்களை கைவிட மாட்டார். சங்கீதம் ஒன்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனம். என்னடா இது ஹெட்டிங் மட்டும் சொல்கிறாங்க, வசனங்களை சொல்கிறாங்க. ஆனால் வசனத்தை நீங்கள் கண்டிப்பாக நோட் பண்ணுங்க. நோட் பண்ணிட்டு அதை தியானிங்க. கடவுளை முகமுகமாய் நம்ம தரிசிக்கலாம். ஹல்லேலூயா. ஆஹ் அடுத்தது கர்த்தருடைய கரத்தில் இருப்பவர்கள். அது பார்த்திங்கன்னா யோவான் பத்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம், இருபத்தி ஒன்பதாவது வசனம். ஹல்லேலூயா. ஆஹ் அடுத்தது பலன் கொண்டு திடமனதாய் இருப்பவர்கள், உள்ளே உள்ளேந்திரிங்க உள்ளந்திரியங்களில் திடமனதாக இருப்பவர்கள். அதுக்கு உபாகமம் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனம், எட்டாவது வசனம். ஆஹ் இன்னொரு வசனம் இருக்குது, யோசுவா ஒன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். அ- அது அடுத்த காரியத்தை பார்த்தீங்கன்னா, பண ஆசை இல்லாதவர்கள், இல்லாதவர்களாய் நடக்கிறவர்கள். எபிரேயர் பதிமூணாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம், ஆறாவது வசனம். ஹல்லேலூயா. அடுத்தது தமக்கு பிரியமான ஜனங்களை கைவிட மாட்டார். அஹ் ஒன்று சாமுவேல் பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். இன்னொரு வசனம் ஒன்று பேதுரு ரெண்டாவது அதிகாரம் ஒன்பது பத்து. அஹ் அடுத்த கடைசியாக பார்த்தீங்கன்னா, கிறிஸ்துவின் நாமத்தில், ஹல்லேலூயா, துன்பப்படுகிறவர்களை அவருக்கு நாமத்துக்காக பாடுபடுகிறவங்க, மலை நாடுகளில் அவருடைய நாமத்தை பிரஸ்தாபிக்கிறவருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நிறைய பேர் பாலைவனங்களெல்லாம் கடவுளுடைய செய்தியை கொடுக்குறாங்க. வட இந்தியா, வட கிழக்கு இந்த மாதிரி பகுதிகளில் ஏசப்பாவுடைய சத்தியங்களை பரப்ப கூடியவங்க, கஷ்டப்படுறவங்க, அவங்களுக்கு ஏசப்பா கண்டிப்பாக உதவுவார். ரெண்டு கொரிந்தியர் நான்காவது அதிகாரம் எட்டாவது ஒன்பதாவது வசனம். கண்டிப்பாக ஏசப்பா இந்த நாளை மிகவும் ஆசீர்வாதமாக சிறந்த நாளாக வைப்பார். மிகவும் நன்றி.